தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் கோச்சார ரீதியான அடிப்படையில் பொதுவான ராசி பலன்களாக காதல் வாழ்க்கை, வியாபாரம், உத்தியோக பணிகள் மற்றும் குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமைய வாய்ப்பு இருக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்ற பொதுவான ராசி பலன்களை டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நமது சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் நமது புதிய வீடியோக்கள் அப்டேட்ஸ் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துட்டு இருக்கிறதுக்கு ஏதுவாக இப்போவே நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி நான் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நமது சேனல் வளர்ச்சிக்காக கொஞ்சம் நிதி பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறதுனால எங்களுடைய பங்கீடு தவிர நேயர்களாகிய உங்களுடைய பங்கீடும் எங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதனால ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதில் உங்களால் முடிந்த சிறிய தொகை பத்து ரூபா முதற்கொண்டு எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து செலுத்தி நமது இந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய eight double two zero two five triple zero five இந்த எண்ணுக்கு நீங்கள் எந்த ஒரு யூபிஐ ஆப் மூலமாகவும், அதாவது ஃபோன்பே, பேடிஎம், ஜிபே, வாட்ஸ்அப் பே என எந்த ஒரு யூபிஐ ஆப் மூலமாகவும் நீங்களுக்கு மினிமம் தொகையை உங்களால் முடிந்த அளவுக்கு செலுத்தி அந்த ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். ஸோ அனைவரையும் கண் கலந்து கொள்ள நான் அன்புடன் அழைக்கிறேன் நண்பர்களே. ஃபண்ட் ரைசிங் ப்ரோக்ராம் குறித்த தகவல்கள் வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நீங்கள் விருப்பப்பட்டால் பங்கேற்பவர்களுடைய பெயர் முகவரியையும் நமது வீடியோக்குள்ளே வெளியிடுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. ஸோ அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க இன்றைய தினம். அது ஆடி மாத கடைசி தினம். நாளைக்கு ஆவணி பிறக்க இருக்கிறது. இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருந்து பூஜை செய்வதற்கான ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். பத்தாம் இடத்துல சுக்கிரனும் ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. யோகமான அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி யோகமான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு ஆச்சரியகரமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களது முன்னேற்றத்திற்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள், அந்த முன்னேற்றத்துக்கான முயற்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா வியாபார ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமாகவும் இருக்கலாம். எந்த ஒரு முயற்சிகள் செய்தாலும் சரிங்க, அதுல சர்ப்ரைஸான நீங்க எதிர்பார்க்காத நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். நீங்க செய்ய வேண்டியது முயற்சிகள் மட்டும்தாங்க. இப்பொழுது விவாக பேச்சுவார்த்தைகளும் செய்யலாங்க. ஏன்னா இப்பொழுது நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் சும்மா அப்படியே நடத்தீங்கன்னா கூட நீங்க எதிர்பார்க்காத விட நல்ல ரிசல்ட் அந்த பேச்சுவார்த்தைகளை கிடைக்கக்கூடிய வளர்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அலுவலக பணிகள்ல இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். உங்க உண்மையான டேலண்ட்டுக்கு உண்டான மதிப்பு இது வரைக்கும் கிடைக்கலையேங்கிற வருத்தமெல்லாம் போக்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்க திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு இருக்கிறது. வியாபாரத்திலும் இன்றைய தினம் நல்ல தன லாபம் பெருகும். அதனால பொருளாதாரம் கணிசமாக உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கு. நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிக்கக்கூடிய அளவுக்கு நிதி நிலைமை வந்துவிடும். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகி கொடுக்கல் வாங்கல் மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சில நண்பர்களை நீங்க சந்தித்து உங்களது முன்னேற்றத்தை இன்னும் அதிகரித்துக் கொள்ள முடியும். குறிப்பாக பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது உயரக்கூடிய வகையில நீங்க சில முக்கியமான நபர்கள், நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. புதிதாக ஏதாவது நிலம் வாங்கணும், அதாவது பூமி வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அசையா சொத்துக்கள் வாங்குவது, விற்பது எல்லாமே இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக மாறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளுங்க. ஸோ சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். புதிதாக நிலம் வாங்கணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு சோர்ஸ்ல எதிர்பாராத நல்ல உதவிகள், சந்தர்ப்பங்கள், சூழல்கள் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பு வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் சிறந்த ஒரு நாளுங்க. ஏன்னா முழுமையான காதல் இன்பத்தை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இப்பொழுது மிகச்சிறப்பாக அமைந்துள்ளது. ஸோ உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் உறவுல இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். உங்க இதயம் முழுக்க ரொமான்ஸ் உணர்வுகள் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயமும் வந்து நீங்க ட்ரை பண்ணாதாங்க சக்சஸ் ஆக முடியும். ஸோ சும்மா நீங்க ட்ரை பண்ணாம எதுவுமே நடக்கலைன்னு சொல்லி நீ வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. தானே எதுவுமே நடக்காது. ஸோ வெளியில போங்க, புதிய வாய்ப்புகளை தேடுங்க, நிலுவையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொள்ளுங்க. சீக்கிரமா உங்களால பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல யோசனைகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு எங்க ஆரம்பிக்கணும், உங்க பிளானை வந்து எங்கே எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ ஆக்கப்பூர்வமாக யோசிக்க முடியும் உங்களாலங்கிறதுனால நிறைய காரியங்களை நீங்க நீங்க ட்ரை பண்ணுங்க. பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பண வரவுகள் கூடுறதுனால நீங்க சேமிப்புலையும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது இன்னைக்கு நல்லது. உடம்புல இருக்கக்கூடிய தொந்தரவுகளை நீங்கி உடம்பு புத்துணர்ச்சி பெறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. நிறைய முயற்சிகள் நீங்க செய்யுங்க. இயல்பாகவே முயற்சி செய்வீங்க. அதை நீங்க தடைபடாம நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். உங்க பேச்சு திறமை இன்னைக்கு அதிகரிக்கும். வாக்கு சாதுரியம் இன்னைக்கு கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் மற்றும் நல்ல ஒரு ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் சமுதாய பணிகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதிற்கு ஆசைப்பட்ட விருப்பமான பொருட்கள் எல்லாத்தையுமே உங்களால் வாங்க முடியும். ஸோ அந்த முயற்சிகளும் உங்களுக்கு கை கொடுங்கிறதுனால சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பொருட்சேர்க்கை ஏற்படும், சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எல்லாத்தையுமே இன்னைக்கு எங்களுக்கு நீங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய நல்ல தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேமிப்பிலும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. கூடவே இன்றைய தினம் மிகச்சிறப்பான வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் ஃபைவ் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் பண வரவுகள் பெருகக்கூடிய இந்த நல்ல தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது நல்ல ஸ்கீம்ல நீங்கள் சேவிங்ஸ் வந்து ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு நல்ல உபயோகமாக இருக்கும் எதிர்காலத்துக்கு. புதுவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு நிறைந்த நாள்கின்ற தினம் சமுதாய பணிகளாக அந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சேமிப்பு உயரும். அனுஷம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு உங்க நெருக்கமானவர்கள் மூலமாக, குறிப்பாக உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் மூலமாக நிறைய உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பேச்சு திறமை பயன்படுத்துங்க. ஏன்னா உங்க பேச்சு திறமை மூலமாக, வாக்கு சாதுரியத்தின் மூலமாக நிறைய பெனிஃபிட் பெறக்கூடிய ஒரு நாள்க. நல்ல ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினம் கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு உடம்புல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் வருங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உடல் சோர்வுகள் நீங்கி உடம்புல ஒரு புத்துணர்ச்சி உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. மனதிற்கு பிடித்தமான பொருட்களை எல்லாம் உங்களது ஆசைப்படி உங்களால் வாங்க முடியும். அதனால சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு நாள். முயற்சி அதிகரித்து உடல் ஆரோக்கியம் சிறக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஸோ நீங்கள் க கருத்துக்களை வந்து தெரிவிங்க. அதனால நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் நண்பர்களே. மேலும் நமது சேனலுடைய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலுடைய வளர்ச்சிக்காக, சேனல் க்ரோத்துக்காக நம்ம ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராம் ஒன்று உருவாக்கியிருக்கோம். நீங்கள் உங்களால் முடிந்த மினிமம் தொகையை எவ்வளவாக இருந்தாலும் நீங்கள் இந்த யூபிஐ ஆப் மூலமாக இந்த நம்பருக்கு, அதாவது eight double two zero two five triple zero five இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்துக்கலாம். கலந்து கொள்ளக்கூடிய நபர்களுடைய அனைத்து விவரங்களும் பெயரும் நமது வீடியோவில் வந்து இடையில நாம் வெளியிடுவோம். விருப்பப்பட்டால் நாங்கள் வெளியிடுவோம். மேலும் நமது ஃபண்ட்ரைசிங் குறித்த எந்த ஒரு நிலைப்பாடும் வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ அனைவரும் ஆதரவு தாருங்கள். ஃபண்ட்ரைசிங் ப்ரோக்ராமில் கலந்து கொள்ளும்படி அனைவரையும் அழைக்கிறேன். மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையப் போகுது அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். Thank you friends. Have a wonderful Friday.